அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹாரூத் மற்றும் மாரூத் அப்படிங்கிற இரு வானவர்களின் கதை. ஹாரூத் அப்படிங்கிறவரோட உண்மையான பெயர் என்னன்னா இஸ். மாரூத் அப்படிங்கிற மலக்குடைய உண்மையான பெயர் அசாயா. இதை யார் சொல்றாங்க அப்படின்னா அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் படைத்த அடியார்கள் நன்மைகள் மற்றும் தீமைகளை வானுலகத்திற்கு ஏற்றப்படும் பொழுது வானவர்கள் மனிதர்களை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த மனிதரையா நீ நீ படைத்திருக்கிறாய், இவர்கள் உனக்கு அஞ்சாமல் பாவம் செய்து கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹ்விடம் கூறுகிறார்கள். அதற்கு அல்லாஹ், மனிதர்களுக்கு நான் கொடுத்திருக்கும் தீராத ஆசை என்ற ஒரு மனநிலையை உங்களுக்குள் ஒருவருக்குள் நான் கொடுத்திருந்தாலும் கூட நீங்களும் பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிறகு அல்லாஹ் அந்த மலக்குகளிடத்தில் தனக்கு இரண்டு வானவர்களை தேர்ந்தெடுத்து தருமாறு கேட்கின்றான். அவர்களும் அவர்களுக்குள் உள்ள சிறந்த வணக்கசாலியான இஸ் அசாயா என்னும் இரண்டு மலக்குகளை தேர்ந்தெடுத்து தருகிறார்கள். அல்லாஹ் அவர்களிடத்தில், நான் மனிதனுக்கு கொடுத்த தீராத ஆசை என்னும் மனநிலையை உங்களுக்குள் விதைக்கின்றேன். நீங்கள் இருவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த உண்டு உடுத்தி மற்றும் இயல்பான வாழ்க்கையை நீங்கள் பூலோகத்தில் மேற்கொள்ள போகிறீர்கள் என்று இஸ் அசாயாவிடம் அல்லாஹ் கூறுகிறான். இஸ் அசாயாவிற்கு அல்லாஹ், நீங்கள் இஸ்முல் ஆதமை ஓதிக்கொண்டு வானுலகத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அல்லாஹ் விதித்த நான்கு கட்டளைகள்: மது அருந்தக்கூடாது, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, சிலை வணங்கக்கூடாது. இவர்கள் பாபிலோன் என்ற இடத்தில் அல்லாஹ்வால் இறக்கிவிடப்படுகிறார்கள். சூரியன் மறையும் பொழுது வானுலகத்திற்கு இஸ்முல் ஆதமை ஓதிக்கொண்டு வானுலகத்தில் உயர்ந்து விடுகிறார்கள். இதை ஜஹரா என்ற ஒரு பெண் பார்த்து விடுகிறார். அந்த பெண் அந்த ஊரில் மிகவும் அழகான ஒரு பெண். அந்த பெண்ணிற்கு ஒரு ஆசை தோன்றுகிறது, நாமும் இந்த இஸ்முல் ஆதமை கற்றுக்கொண்டு வானுலகத்திற்கு உயர வேண்டும் என்று. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரூத் மற்றும் மாரூத் ஒரு மாத காலம் மக்களுக்கு நல்லது செய்துதான் வருகிறார்கள் என்று கூறுகிறார். ஒரு நாள் ஜஹரா ஹாரூத் மற்றும் மாரூத்தை காண வருகிறாள். அவர்களிடத்தில் இஸ்மு இஸ்முல் ஆதமை தனக்கு கற்றுத்தருமாறு கேட்கிறாள். அதற்கு அவர்கள் இருவரும் மறுக்கிறார்கள். பிறகு மீண்டும் அடுத்த நாள் அவள் மதுவை எடுத்துக்கொண்டு அவர்களிடத்தில் அருந்துமாறு கூறுகிறாள். அவர்கள் மது என்பது ஒரு தவறு தானே, அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான் என்று அந்த மதுவை அருந்திவிட்டனர். பிறகு சுயநினைவின்றி அந்த பெண்ணிற்கு இஸ்முல் ஆதமை கற்றுத் தருகிறார்கள். பின்பு மூவரும் தவறில் ஈடுபடுகிறார்கள். இதை ஒரு மனிதன் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த மனிதனை இவர் இவ்விருவரும் பார்த்து விட்டார்கள். அந்த மனிதன் மக்களிடத்தில் இவர்களை பற்றி நடந்ததையெல்லாம் கூறிவிடுவானோ என்ற அச்சத்தில் ஹாரூத் மற்றும் மாரூத் அந்த மனிதனை கொன்றுவிட்டனர். மக்கள் அனைவரும் இவர்களை துரத்தி வரும்போது ஹாரூத் மற்றும் மாரூத் ஒரு கோயிலுக்குள் சென்று சிலையை சுஜூத் செய்து வணங்குகிறார்கள். அல்லாஹ் விதித்த நான்கு கட்டளையும் இவர்கள் மீறிவிட்டனர். ஜஹரா என்ற பெண் இஸ்முல் ஆதமை கற்ற பிறகு மேலோகத்திற்கு உயர்ந்த போது மூன்றாவது வானத்தில் அல்லாஹ்வால் நட்சத்திரமாக மாறிவிடப்பட்டாள். மேலும் ஹாரூத் மாரூத் சுயநினைவிற்கு வந்த பிறகு இஸ்முல் ஆதமை ஓதுகிறார்கள். ஆனால் அவர்களால் மேலோகத்து மேலோகத்திற்கு உயர்த்தப்பட முடியவில்லை. அவர்கள் அல்லாஹ் மிகவும் நம் மீது கோபமாக இருக்கிறான் என்று அறிகிறார்கள். இதற்கு தௌபா எப்படி செய்வது என்று அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இறை தூதரான ஹஸ்ரத் இத்ரீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இவர்கள் செல்கிறார்கள். இஸ் அசாயா என்னும் பெயர் இவர்களுக்கு எப்பொழுது மாற்றப்படுகிறது என்றால், இவர்கள் அல்லாவிற்கு மாற்றம் செய்த போதுதான் இவர்களின் பெயர் ஹாரூத் மாரூத் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார். இவர்கள் இருவரும் ஹஸ்ரத் இத்ரீஸ் ரலியல்லாஹிடம் வந்து அல்லாவிடம் த தனக்கு பாவ மன்னிப்பு எப்படி வழங்குவது என்று கேட்டுச் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் அல்லாவிடம் கேட்கும் கேட்டபோது அல்லாஹ் இவர்களிடத்தில் உலகத்தில், அதாவது இம்மையில் இவர்கள் தண்டனையை அனுபவிக்கிறார்களா அல்லது மறுமையில் தண்டனை அனுபவிக்கிறார்களா என்று கேட்டுச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதற்கு இவர்கள் இருவரும் இம்மையிலேயே நாங்கள் தண்டனை அனுபவித்துக் கொள்கிறோம், ஏனென்றால் இம்மை என்பது முடிவடைந்துவிடும், ஆனால் மறுமைக்கு முடிவே கிடையாது என்று கூறுகின்றனர். அதனால் இவர்களை அல்லாஹ் பாபிலோன் என்ற ஊரில் பாழடைந்த கிணற்றிற்குள் தலைகீழாக தொங்க விடுகிறான். பிறகு இந்த கிணறு அல்லாவால் மறைக்கப்படுகிறது. பல வருடங்களுக்கு பின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலுள்ள ஒருவர் மட்டும் இந்த கிணறை இந்த கிணற்றை காண்கிறார். அந்த கிணற்றில் உள்ளே இருந்த இரண்டு மலக்குகளும் தலைகீழாக தொங்கவிடப்பட்டதை பார்த்த அவர் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறுகிறார். அதை கேட்டதும் இந்த இரண்டு மலக்குகளும் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கிறார் கேட்கிறார்கள். அதற்கு அந்த உம்மத், நான் கடைசி நபியுடைய கலிமாவை கூறுகிறேன் என்று கூறினார். அதற்கு இந்த இரண்டு மலக்குகளும் அப்பொழுது இறுதி தூதர் வந்து விட்டாரா என்று மன நிம்மதி அடைகிறார்கள். நம் நம்முடைய ஆயுட்காலமும் குறைந்து வருகிறது என்று எண்ணுகிறார்கள். இந்த கதையின் மூலம் நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், மலக்குகள் என்பவர்கள் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு மகத்தான ஒரு படைப்பு. அவர்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். மனிதனின் தீராத ஆசையினால்தான் மலக்குகளுக்கும் இந்த நிலை ஏற்பட்டது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.